Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக எங்களுக்கு அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். இன்னைக்கு சனிக்கிழமை நான் சொல்றேன், பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை ராசி பலன்களை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா சில பேர் வந்து வெள்ளிக்கிழமையே பத்தாம் தேதி இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம் நண்பர்களே. நமது வீடியோ ஒரு நாளுக்கு முன்னதாகவே பதிவிட்டு வருகிறோம். ஸோ இது சனிக்கிழமைக்கான ராசி பலன்கள். ஒருவேளை வெள்ளிக்கிழமை ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட ஹோம் பேஜுக்கு போனீங்கன்னா அதுல லிங்க் வந்து இருக்கும். மேலும் ஐ பட்டனையும் நான் கொடுத்துருக்கேன், அதுலேயும் நீங்க செக் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசி பலன்களை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்க ராசி வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. உங்களுடைய அனைவருடைய ஆதரவும் எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சந்தாதாரராக மாறாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்க நண்பர்களே. நமது ராசிக்கு ஸ்பெஷலான ராசி பலன்களுக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினொன்னாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினம் நண்பர்களே.
இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, மதியம் வரை ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியத்து ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு வந்துடுறாருங்க. அதனால மதியம் ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கு பிறகு நமது மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. மதியத்துக்கு மேலே கொஞ்சம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் முக்கியமான சில விஷயங்களை நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே போதுமானதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக மாற்றித் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. முதலாவது விஷயமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பணத்தை வெளியே எடுக்கக்கூடாதுங்க, பேராசைப்படக்கூடாது. நிறைய பேர் உங்கள் பேராசையை தூண்டி விட்டு உங்கள் பணத்தை வந்து வெளியெடுக்க வச்சு முதலீடு சில விஷயங்களை செய்ய வச்சு உங்களை ஏமாற்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க. இன்னைக்கு யாரை நம்பியும் பணத்தை வெளியெடுக்காதீங்க. மதியம் வரைக்கும் நீங்கள் சூப்பராக உங்கள் செலவுகளை மேனேஜ் பண்ணிக்கலாங்க. மதியத்துக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்தாகணும். மதியத்துக்கு பிறகு நீங்கள் யாரை நம்பி எதை நம்பி பணத்தை வந்து முதலீடு பண்ணக்கூடாதுங்க. பேராசைப்படக்கூடாது. உங்கள் பேராசையை தூண்டி விடுறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. ஸோ அதை இன்னைக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்னைக்கு நீங்கள் அப்படி செலவு பண்ணீங்க அப்படின்னா நிதி பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்க எல்லாரும் கூடயும் அன்போட பாசமோட இன்னைக்கு நடந்துக்குவீங்க. அது இன்னைக்கு உங்களுடைய பலம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அன்பு பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்க பேச்சுக்கு உண்டான மதிப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கலாம் நண்பர்களே. பேசும்போது ரொம்ப கவனமா இருங்க. மதியத்திற்கு பிறகு நீங்கள் பேச்சை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க குடும்பத்துல இன்னைக்கு ஏற்ற இறக்கமான சூழல் இருந்தாலும் நீங்கள் வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது மதியத்துக்குள்ளார எடுக்கிறது நல்லதுங்க. மனதளவுல எதையோ இழந்தது மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, மந்தத்தன்மை இருக்கு அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காம நீங்க உங்களுக்கு வழக்கமான வேலைகளை மட்டும் தொடர்ந்து நல்ல அனுபவம் வாய்ந்த வேலைகளை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளை மனசை டைவர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்குங்க. புதிய புதிய நபர்களிடம் நீங்கள் தேவையற்ற கருத்துக்களை எல்லாம் தவிர்க்கணும். இங்கே வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. யாரு கூடயும் எந்த ஆர்குமெண்ட்டும் இன்னைக்கு பண்ணாதீங்க. மேலும் நீங்கள் உங்க கருத்துக்களை வெளியிடுறங்கிற பேர்ல நீங்க போயிட்டு எந்த இடத்துலயும் வந்து சங்கடப்படக்கூடாதுங்க. நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க உங்க கருத்துக்களை வந்து யாராவது விரும்பி கேட்டாங்க மட்டும் உங்க கருத்துக்களை வெளியிடலாம். மற்றபடி நீங்க அமைதியாக இருந்தது நல்லதுங்க. முடிந்த அளவுக்கு பேச்சை குறைச்சிக்கிறது உங்களுக்கு அதிகமான பலன்களை நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. சமுதாயம் தொடர்பான பணிகள்ல நீங்க ஈடுபடும் போது, பொதுப்பணிகள் ஈடுபடும் போது நிதானித்து சிந்தித்து செயல்படுங்கள். நிதானம் என்ற இடம் உங்களுக்கு கட்டாயமான ஒரு தேவைங்க. நிறைய உதவிகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில கிடைக்கும். அந்த உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதுதான். இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு மதியத்துக்குள்ளார நீங்க எடுத்துறது நல்லதுங்க. இல்லைன்னா ஒரு இரண்டு நாட்கள் கழித்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த தினம் நீங்க யாருக்காவது கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அவர் திருப்பி தருவாருங்கிறத நீங்க எழுத்துப்பூர்வமா எழுதி வாங்கிக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகள் கூட உங்ககிட்ட பணம் கொஞ்சம் கடனா கேட்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அவங்களுக்கு நீங்க கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ஆகியோருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் கூட சில பேருக்கு ஏற்படலாம். அதனால உங்களுடைய ஓய்வு நேரம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குறைந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களது விருப்பப்படி உங்களது காதலை வந்து தெரிவிக்க முடியாமல் போகலாம். உங்க கருத்துக்களை வெளியிடணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா உங்களுடைய காதலர்கிட்ட நீங்க உங்க க மனத்துக்கு விரும்பிய சில விஷயங்களை வந்து இப்ப டிஸ்கஸ் பண்ண முடியாம ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரம் எப்போ கொடுக்கணுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அதனால நீங்க உங்க ஓய்வு நேரத்தை திட்டமிட்டு நீங்க செயலாற்றுவதற்கு ஒவ்வொரு காரியத்தையும் நீங்க பிளான் பண்ணி பண்ணுங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு நீங்க காரியங்களை இருந்து இழுபறியான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சில நடக்காத விஷயங்கள் நடந்த மாதிரி ஒரு பிரமையோட இருப்பாங்க. இந்த மாதிரி பிரமையெல்லாம் உங்களுக்கு தேவையில்லைங்க. இன்னைக்கு நீங்க உங்க வழக்கமான அனுபவம் வாய்ந்த செயல்களை செய்யுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். மதியம் வரைக்கும் நீங்க வந்து சிறப்பாக ரெகுலரான எல்லா வேலைகளையும் செய்யுங்க. புதுசாக கூட ட்ரை பண்ணலாம். ஆனா மதியத்துக்கு பிறகு நீங்கள் புதிய முயற்சிகள் எதுவுமே செய்யக்கூடாதுங்க. இன்னைக்கு ஓய்வு நேரத்தை சிறப்பாக நீங்க மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் எந்த டைம்ல முடிக்கணும் அப்படின்றத ஒரு ஃபிக்ஸ் பண்ணி நீங்க ஒர்க் பண்றது நல்லதுங்க. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. பிடித்தமான விளையாட்டை விளையாடலாம் அல்லது ஜிம்முக்கு போயிட்டு உடற்பயிற்சி செய்யலாம். உங்களது சொந்த பந்தங்கள் அல்லது உங்களது பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமாக கூட இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் டென்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே திருமண மாணவர்கள் இன்றைய தினம் மூன்றாம் நபரை வந்து உங்களுக்கும் உங்க மனக்குறந்த வாழ்க்கை துணைக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவுல வந்து நீங்க தலையிட அனுமதிக்காதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல நண்பர்கள் எல்லாருமே உதவி செய்வாங்க. நண்பர்கள் உதவியை கேட்டு பெற்றுக்கொள்வது நல்லதுங்க. ஏன்னா நல்ல நண்பர்கள் வாழ்க்கையில் இருப்பது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு விஷயங்க. இன்னைக்கு நீங்க ஈவன் சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல கூட உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கிறதை தவிர்க்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிந்த அளவுக்கு அமைதியா இருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். உங்களுக்கு பேச்சுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மதியம் வரைக்கும் பேசலாங்க. அதன் பிறகு முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நீங்க தள்ளி வைக்கிறது தான் நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் பேச்சுக்களை கொள்ள வேண்டிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நம்பிக்கையை நீங்க யாரு கூடயும் வைக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போறது போன்ற வேலைகளை நீங்க செய்யும் போது மதியத்துக்குள்ள அதை முடிச்சிருங்க. முக்கியமான எல்லா விதமான நிகழ்வுகளையும் மதியத்துக்குள்ள முடிச்சிருது உங்களுக்கு நல்லதுங்க. அதன் பிறகு ரெண்டரை நாட்களுக்கு நீங்க பொறுமையாக இருந்து புதிய முயற்சிகள் இல்லாமல் நீங்க வாழ்க்கையை ஓட்ட முடியும். இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்க நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் வேற லெவல் உங்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கை மற்றும் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் கூடுதல் அலர்ட்டா மதியத்துக்கு பிறகு இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. பண விஷயத்துல குறிப்பாக ஜாக்கிரதையாக இருங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நீங்க மதியத்துக்குள்ளார நீங்க முக்கியமான எல்லா வேலையிலும் முடிச்சிருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க உங்களுக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் வந்து கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க, பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாள்ங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது நண்பர்கள் மூலமாக புதிய புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்னைக்கு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க பேச்சுக்கு உண்டான மதிப்பு எல்லாமே கண்டிப்பாக கிடைக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல அனுபவம் நிறைந்த நாளுங்க. பேச்சுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாள். கொஞ்சம் லேட் ஆகலாம். அந்த பேச்சுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதையெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு லேட்டாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பாராத வகையில சில புதிய புதிய அலைச்சல்கள் வியாபார ரீதியாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனதளவில் ஒரு ஃப்ரீடம் இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு நெருக்கடியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும்போது உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை மனதை வந்து டைவர்ட் பண்ணிக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதுங்க நண்பர்களே. கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு இருக்கலாம், ஆனால் நல்ல பெனிஃபிட்டும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. புதுசாக ஏதாவது ட்ரை பண்றதுன்னா மதியத்துக்கு பிறகு நீங்க வந்து ட்ரை பண்ணாதீங்க, மதியத்துக்குள்ளார முடிச்சிருங்க.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் புதிய நபர்களிடம் உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க ரகசியங்களை நீங்க உளறி கொட்டக்கூடாதுங்க யாருக்கிட்டையும். இன்னைக்கு ரகசியங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாத்திட வேண்டியது முக்கியமான அவசியமான ஒரு விஷயம் நண்பர்களே. நீங்க இன்னைக்கு சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது கூட கொஞ்சம் சிந்தித்து நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். உதவிகள் உங்களுக்கு வேற லெவல்ல பெருகக்கூடிய, நிறைய உதவிகள் கேட்ட உடனே கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் மிக மிக வெற்றியான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.